நானும் சைவத்துக்கு மாறிடலாம், இனிமே அசைவத்தை தொடவே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டைம் நினைப்பேன். ஆனா என்னைக்குமே அது நினப்புல மட்டும்தான் இருக்குமே தவிர ரியல் லைஃப்ல நடக்கவே நடக்காது. முன்னெல்லாம் நமக்காக நான்வெஜ் எடுப்போம். இப்பெல்லாம் நம்ம ரெயின்ஸ்க்கு அப்பப்ப நான்வெஜ் சாப்பிடணும் அப்படின்றதுக்காகவே வாரத்துக்கு 2 டைம் சிக்கன் மட்டன் எடுத்துடுறோம். வீக்லி ஒன்ஸ் எல்லார் வீட்லயுமே சிக்கன் மட்டன் மீன் அப்படின்னு எல்லாமே எடுப்பாங்க. மட்டன் பிரியாணி செஞ்சோம் அப்படின்னா எல்லாமே அவங்களாவ சாப்பிட போறாங்க. சோ நம்மளும் அதுல பங்கெடுத்து சாப்பிட்டு தான் ஆகணும். நான் நம்மளோட வீட்டு கதவை திறந்தாலே நம்ம ரெயின்சிகா பாப்பா பைய தூக்கிட்டு என் கூடயே வந்துருவாங்க. அவங்கள விட்டுட்டு நான் கிளம்புனேன் அப்படின்னா பயங்கரமா அழுக ஆரம்பிச்சிருவாங்க. இன்னைக்கு அவங்களையுமே கூட்டிக்கிட்டு மட்டன் வாங்குறதுக்காக கடைக்கு வந்துட்டேன். மட்டன் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்த உடனே என் ஒய்ஃப் மட்டன் பிரியாணி செய்யறதுக்கான எல்லா வேலைகளும் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என் வீட்டில் மட்டும் கிடையாது, எல்லார் வீட்லயுமே ஞாயிற்றுக்கிழமான பிரேக்ஃபாஸ்ட் மட்டும் கொஞ்சம் லேட்டாக தான் சாப்பிடுவீங்க. ஸோ நம்ம வீட்லயும் அதே மாதிரி தான். ஃபைனலாக நமக்கு மட்டன் பிரியாணி ரெடி ஆயிருச்சு. நான் ஒரு வாய் சாப்பிட்டதுக்கு அப்புறம் நம்ம ரெயின்சிகா பாப்பா மட்டன் பிரியாணி சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. பெரிய சைஸ் போட்டோ ஃப்ரேம் வெறும் 699 ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்க குழந்தைங்க போட்டோ இல்ல உங்க family போட்டோ இதே மாதிரி போட்டோ ஃப்ரேம் பண்ணணும் அப்படின்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க.